அல்லாஹ்வை மாத்திரமே வணங்க வேண்டும் என்கின்ற ஏகத்துவ கொள்கையை எடுத்துச் சொன்னதன் பின்னால் பெற்றோர்களோடு ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை இரண்டாம் கட்டமாக அல்லாஹ் சொல்கிறான் என்றால், இந்த தாய் என்கின்ற உறவும் தந்தை என்கின்ற உறவும் எவ்வளவு வலிமையானது என்பதும் எவ்வளவு முக்கியமானது என்பதனையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒபில் வாலிதைனி இஹ்சானா, இந்த இஹ்சான் என்ற சொல்லை பொறுத்தவரையில் இது வார்த்தைகளால் மாத்திரமல்ல, எங்களுடைய செயல்களால் மாத்திரமல்ல, எங்களுடைய மனோநிலையிலும் பெற்றோர்கள் என்றால் ஒரு மரியாதை இருக்க வேண்டும். யாருடைய உள்ளத்தில் தாயை பற்றிய நல்லெண்ணம் தந்தையை பற்றிய நல்லெண்ணம் இருக்குமோ அவர்களிடம்தான் அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலை உருவாகும். ஒரு தாயை பற்றி தந்தையை பற்றிய அதிருப்தி இருக்குமாக இருந்தால், அவர்களை பற்றிய சரியான எண்ணம் எங்களுடைய உள்ளத்தில் இல்லை என்றால் அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலை வராது. எனவேதான் இந்த ஒழுக்கம் என்பது வார்த்தைகளிலும் இருக்க வேண்டும், அது செயற்பாடுகளிலும் இருக்க வேண்டும், என்னுடைய எண்ணங்களிலும் பதிவாக அது அமைந்து விட வேண்டும். எனவே பெற்றோர்கள் எனும் பொழுது அவர்களை மானசீகமாக காதலிக்கக்கூடியவர்களாக, மானசீகமாக நேசிப்பவர்களாக எங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். எங்களுடைய சலபுகளான சஹாபாக்கள் தங்களுடைய பெற்றோர்கள் முஷ்ரிக்குகளாக இருந்தால் கூட அவர்களோடு ஒட்டி உறவாட வேண்டும் என்கின்ற இஸ்லாத்தின் தத்துவத்தை மதித்து நடந்தார்கள். அது கூட இஸ்லாம் பரவுவதற்கு ஒரு காரணியாக அமைந்தது என்பதை நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எல்லோரும் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும். எங்களுடைய பெற்றோர்கள் விடயத்திலே மிக கவனமாக நாம் இருந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் மிக ஒழுக்கமாக கண்ணியமாக நாம் நடந்து கொள்வோம். அதனைத் தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்கிறான். இந்த தாய் தந்தையர்கள் இருவரும் அல்லது ஒருவர் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது முதுமையை அடையலாம். இம்மா யப்லுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, இந்த ரெண்டு பேருமே முதுமையை அடையலாம், அல்ல இருவரில் ஒருவர் முதுமையை அடையலாம். இந்த நேரத்தில் ஃபலா தகுல்லஹுமா உஃபின் வலா தன்ஹர்ஹுமா, இவர்களை பார்த்து உஃப் என்ற வார்த்தையை கூட நீ பயன்படுத்தி விட வேண்டாம், அவர்களை அதட்ட வேண்டாம். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களோடு ஒழுக்கமாக மிக கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, இந்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹு தஆலா ஒரு தாய் தந்தையோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லுகின்ற அடுத்த அந்த தத்துவம் ஆக முக்கியமான ஒரு விடயம்.
எங்களுடைய பெற்றோர்கள் அவர்கள் எங்களை பெறுகிற பொழுதே இளைஞர்களாக இருப்பார்கள். நாம் வளர்ந்து இளைஞர்களாக வருகிற சந்தர்ப்பம் அவர்கள் இளமை காலத்தை முடித்து கொண்டு முதுமை அடைந்த காலமாக இருக்கும். அவர்கள் இளைஞர்களாக இருக்கும் பொழுது அந்த இளம் பருவத்தில் இரத்த ஓட்ட குதிப்பிலே வாழுகிற பொழுது அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. எங்களுடைய தயவில் தங்கி வாழ வேண்டிய தேவையும் அவர்களுக்கு இருக்காது. அவர்களது உழைப்பில் தான் நாங்கள் வாழ்ந்தோம். அவர்கள் அவர்களையும் பாதுகாத்து கொண்டார்கள். ஆனால் முதுமை என்கின்ற அந்த நிலையை அவர்கள் அடைகிற பொழுது அவர்கள் முழுக்க முழுக்க சில வேளைகளில் எங்களில் தங்கி வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அவர்களுடைய உடல் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படும். அவர்கள் தேக ஆரோக்கியங்களிலே மாற்றங்கள் ஏற்படும். எழுந்து நடக்க முடியாத நிலை, தங்களுடைய சுய தேவைகளை சுயமாக பூர்த்தி செய்து கொள்ள முடியாத சூழ்நிலைகளில் இருப்பார்கள். அவருடைய உழைப்புகள், அவர்களுக்கு கிடைக்கும் ஊதியங்கள் சில வேளை போதாமல் இருக்கும் அல்லது அறவே இல்லாமல் இருக்கும். இந்த நேரங்களில் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் நாங்கள் ஒத்தாசை புரிய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால் தான் முதுமையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிட்டு சொல்லுகின்றான். அந்த இருவரும் முதுமை நிலைகளை அடையலாம் அல்லது இருவரில் ஒருவர் அடையலாம். அந்த நேரங்களில் அவர்களிலே அறிவு ரீதியாக, பண்பாடு ரீதியாக, மனோரீதியாக கூட மாற்றங்கள் உருவாகும். சில வேளைகளில் அவர்கள் மனநோயாளிகளாக இருப்பார்கள். அந்த மனநோய் என்பது பலவிதமாக இருக்கும். எந்த இடங்களில் எந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்று தெரியாமல் பயன்படுத்துவார்கள். அதனால்தான் அவர் சில பழமொழிகளை சொல்லுவார்கள் ஊர் நடைமுறைகளிலே, அதாவது 40 தாண்டினால் நாயை விடவும் கேவலம் என்று சொல்லுவார்கள். அது மனித நிலை. சும்மரதனாகு அஸ்வல சாஃபிலின், மனிதனை அழகான தோற்றத்தில் அழகான கோர்வையில் நாம் படைத்தோம், பிறகு அவனை மிக ஒரு மோசமான நிலைக்கு நாங்கள் மாற்றி விடுகிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லும் பொழுது முதுமையை கொண்டு அல்லாஹு தஆலா மனிதனுடைய கோலத்தையே மாற்றி விடுவானாம். ஒரு காலத்தில் ஒரு 50 பேர் வந்தாலும் அடித்து வீழ்த்துகிற அளவிற்கு பெரிய சண்டியனாக இருந்திருப்பான். அந்த அளவுக்கு மிகவும் தைரியம் இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. எழுந்து நடக்க முடியாத நிலை, பொல்லில்லாமல் ஊண்டி செல்ல முடியாத நிலை, வீழ்ச்சியா இல்லாமல் எங்கும் நகர முடியாத நிலை, அப்படி கேள்விப்படாத பல வியாதிகள் இன்று ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படியான கட்டங்களில் அவர்கள் சில வேளைகளில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அல்லது அவர்கள் செய்கின்ற அவருடைய அந்த சில செயற்பாடுகள், சில வேளைகள் அவர்களிருந்து வெளிப்படக்கூடிய அருவருப்பான வாடைகள், அசிங்கங்கள், இவைகளையெல்லாம் நாங்கள் இன்முகத்தோடு எதிர்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அவர்களோடு அன்பாக பழக வேண்டும். அவர்கள் எரிந்து விழும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்க வேண்டும்.
அவர்களை துடைத்து, அவர்களை தூய்மைப்படுத்தி, அவர்களை நறுமணப்படுத்தி அழகு பார்ப்பவர்களாக இருக்க வேண்டும். முதுமையில் நோயாளிகளாக இப்படியான ஒரு சிச்சுவேஷனில் என்னுடைய தாய் தந்தை அடைவதை பாக்கியமாக கருத வேண்டும். இதுதான் அல்லாஹுடைய கட்டளை. அவர்கள் முதுமை அடையும் பொழுது ஃபலா தகுல்லஹுமா உஃபின், நீங்கள் உஃப் என்ற வார்த்தையை கூட பயன்படுத்தி விடாதீர்கள். அல்லாஹ் ஒழுக்கத்தை படித்து தருகிறான். ஏனென்றால் பெற்றவர்கள் வளர்த்தவர்கள் உங்களை கண்ணியமாக பாதுகாத்து உங்களுக்கு அறிவூட்டி உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வந்தவர்கள். எனவே அவர்கள் விடயத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் சி என்ற வார்த்தையை கூட பயன்படுத்த வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப முதுமை நிலையை அடைந்தால் நீங்கள் இப்படி செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது அதை ஒப்பிட்டு பார்த்து நாங்கள் சிந்தித்துணர்வது மிக அவசியமாகும். எனவே சகோதரர்களே, வலா தன்ஹருஹுமா, அவர்களை அதட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்று சில இடங்களில் நாம் பார்க்கிறோம், சில சகோதரர்களை பார்க்கிறோம். அவர்கள் யாராவது ஆக்கள், எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய உறவினர்கள், தெரிந்தவர்கள், கணவன் வீட்டை சார்ந்தவர்கள் வரும் பொழுது சில வேளைகளில் இவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வாமையாக இருக்கும் என்பதற்காக வேண்டி முகத்திலே சுளித்துக் கொள்ளும் தடவைகள் ரகிம அன்ஃபுஹு, ரகிம அன்ஃபுஹு, ரகிம அன்ஃபுஹு என்று சொன்னார்கள். அதனுடைய நேரடி பொருள் நாசமாகட்டும், அவன் நாசமாகட்டும், அவன் நாசமாகட்டும் என்று சொன்னார்கள். அவன் நாசமாகட்டும் என்று சொன்னதும் இருந்த சஹாபாக்களுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டு கேட்டார்கள், யார் சொல்ல, யாரை சொல்கிறீர்கள், யார் அவன் என்று சொன்னார்கள். அதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தில் வந்த மாதிரி அந்த வாசகம் வருகிறது, யாருக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருவர் அல்லது ஒருவர் இருந்து அவர்கள் மூலம் அவன் சுவர்க்கம் போகும் பாக்கியத்தை பெறவில்லையோ அவன்தான் என்று சொன்னார்கள். இந்த குர்ஆன் வசனத்திலும் வருகிறது, உங்களுடைய பெற்றோர்களில் ஒருவர் அல்லது இருவர் முதிர்ந்த நிலை அடைந்தால் என்று வருகிறது. நபியோடைய ஹதீதும் அதே மாதிரி வருகிறது, இருவரும் அல்லது ஒருவர். சில வேளை ஒரு ஆள் மரணிக்கலாம், ஒரு ஆள் உயிரோடு இருக்கலாம். அப்ப முதிர்ந்த நிலையில் அடைந்து சொர்க்கம் போகாவிட்டால் அப்ப அந்த பெற்றோரை கவனித்து அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களை எப்படி நாங்கள் கண்ணியப்படுத்த வேண்டுமோ அப்படி கண்ணியப்படுத்தி வாழ்ந்து அதன் மூலம் சுவர்க்கத்தை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும். அப்படி அடையவில்லை என்றால் அவன்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த தாய் தந்தை என்கின்ற உறவு என்பது மிகவும் பெருமதியான ஒரு உறவு. அவர்கள் அவர்கள் மீதுள்ள கடமைகளை செய்ய வேண்டும். பெற்றோர்கள் என்பவர்கள் மீது பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், பொறுப்புகள் இருக்கிறது. அதை அவர்கள் செய்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். ஆனால் பிள்ளைகள் என்று வருகிற பொழுது பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஆக முக்கியமான ஒன்று நாங்கள் எங்களுடைய பெற்றோர்களை மன்னிப்பது என்பது.
இது உண்மையில் அந்த கனிவான மனம் படைத்தவர்களால் மாத்திரம்தான் சாத்தியமாகும். ஏனென்றால் எங்களை சின்ன வயதிலிருந்து பெற்றவர்கள். ஒரு தாய் என்பவள் வயிற்றில் எங்களை சுமப்பது என்பது சாதாரணமான ஒரு விடயமல்ல. ஒரு சிலர்கள் சொல்வார்கள், நீ மாத்திரம்தானா என்னை பெற்று வளர்த்தது, எல்லாரையும் எல்லா தாய்மாரும் வயிற்றில் தான் சுமக்கிறார்கள், எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் பெறுகிறார்கள் என்று சொல்லி தங்களுடைய கடமைகளை செய்ய விடாமல் இதை நியாயமாக சொல்வார்கள். படைத்த ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறான், உன்னை உன் தாய் சிரமத்துக்கு மேல் சிரமப்பட்டு சுமந்தாள், கடுமையான வருத்தத்தோடு உன்னை பெற்றெடுத்தாள் என்று சொல்லும் பொழுது படைத்த ரப்பினுடைய அறிவுரையைத்தான் நாங்கள் கேட்க வேண்டும். என் தாய் என்னை வயிற்றில் கடுமையாக கஷ்டப்பட்டு சுமந்தாள், அந்த தாய் எனக்கு என்ன செய்தாலும் நாம் மன்னித்தே ஆக வேண்டும். அதுதான் அந்த தாய்மைக்கு நாம் செய்கின்ற முதலாவது மரியாதை. என் தாயை தாய் என்கின்ற கண்ணியத்தோடு பார்க்க வேண்டும். அவர்களோடு பேசும் பொழுது மிக ஒழுக்கமாக நாங்கள் பேச வேண்டும். எங்களுடைய எந்த ஒரு வார்த்தையும் அவருடைய உள்ளத்தை தைத்து விடக்கூடாது. சில வேளை என் மனைவிக்கும் என் தாய்க்கும் முரண்பாடுகள் இருக்கலாம். அந்த முரண்பாடுகளில் தன் மனைவியின் பக்கம் நியாயமும் இருக்கலாம். இருந்தாலும் கூட அதற்காக வேண்டி அவமானப்படுத்தும் விதமாக, அகௌரவப்படுத்தும் விதமாக, கேவலமான தூசணமான மனதை புண்படுத்தும் விதமான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. நாங்கள் நீதியின் பக்கம்தான் நிற்க வேண்டும். ஆனால் தன் தாயில் உள்ள அநீதியை எடுத்து காட்டுகின்ற விதமாக நாங்கள் எடுத்து காட்டி அவர்களை பண்படுத்த வேண்டும். அதற்காக அவர்களை பார்ப்பதை தவித்துக் கொள்வது, அவர்களோடு பேசுவதை தவித்துக் கொள்வது, அவர்களுக்கு ஏதாவது கொடுப்பதை தவித்துக் கொள்வது, இவைகளையெல்லாம் நாம் பார்க்கிறோம். இன்னும் ஒரு சில சகோதரர்களை பொறுத்தவரையில் தன் மனைவி என்ன சொன்னாலும் அதை 100% நம்பி விடுவார்கள். இன்னும் சிலர்கள் தன் தாய் எது சொன்னாலும் அதை 100% நம்பி விடுவார்கள். இந்த இரண்டும் தவறான ஒரு நடைமுறையாகும். யார் என்ன சொன்னாலும் அதை மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அது உண்மையா பொய்யா, அதில் எவ்வளவு தூரம் நியாயம் இருக்கிறது என்பதை நாங்கள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். எடுத்த மாத்திரத்தில் தாயையும் நம்ப முடியாது, மனைவியை நம்ப முடியாது. அதற்காக இருவரையும் நாங்கள் புறந்தள்ளவும் கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? நீங்கள் கசப்பாக இருந்தாலும் உண்மையை பேசுங்கள், நீங்கள் உண்மையாளர்களோடு இருந்து கொள்ளுங்கள். அப்ப உண்மை என்பது, நேர்மை என்பது ஒரு மூமினினுடைய அடையாளம், ஒரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டிய கண்டிப்பான பண்பாடுகள். அந்த வகையில் நாம் செயல்பட வேண்டும். இதைத்தான் சஹாபாக்களினுடைய நடைமுறைகளில் நாம் பார்க்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹினுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுடைய குடும்ப உறவுகள் என்பது அது அல்லாஹ் எங்களுக்கு வழங்கிய மிகப்பெரிய செல்வம்.
அதிலும் இரத்த உறவுகள் என்பது மிகப்பெரிய அமானிதம். இந்த அமானிதங்களை நாங்கள் முறையாக பேணிக்கொள்ள வேண்டும். அதிலும் தாய், தாயினுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள், தந்தை, தந்தையின் உடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள், இவர்களெல்லாம் ஒரு குடும்பத்தினுடைய மிக அடிப்படையான உறவுகள். இந்த உறவுகள் மதிக்கப்பட வேண்டும், அது பேணப்பட வேண்டும். எனவே அவர்களை சந்திப்பது, சுகதுக்கங்களை விசாரிப்பது, அவர்கள் கஷ்டங்கள் இருக்கும் பொழுது எங்களால் முடியுமான ஒத்துழைப்புகளை நாம் வழங்குவது, இவைகளை நாங்கள் எங்களுடைய வாடிக்கையான செயற்பாடுகளாக அமைத்துக் கொள்ள வேண்டும். குடும்ப உறவுகளுக்குள்ளே உள்ள முரண்பாடுகளை தணிப்பதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். யார் யாரை பற்றி சொன்னாலும் அதை முழுமையாக நம்பாமல் அவர்களை தேற்றக்கூடியவர்களாகவும் சமாதானப்படுத்தக்கூடியவர்களாகவும் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். குடும்பங்கள் அந்த உறவுகள் சிதைந்து விடாமல் காக்கும் காப்பாளர்களாகத்தான் நாங்கள் இருக்க வேண்டுமே தவிர, நாங்களும் எண்ணெயை ஊற்றி தீயை பற்ற வைத்து குடும்பங்களை சிதறடிக்க செய்பவர்களாக இருந்துவிடக்கூடாது. நிறைய குடும்பங்களுக்குள்ளே ஏற்பட்ட முரண்பாடுகள், விரிசல்கள், தாய் தந்தைகளுக்கு மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முரண்பாடுகள், அது சில வேளை மனவிலக்கு வரையும் போகும். என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தை பிரயோகம்தான், அது ஒரு சாதாரணமான செயல்தான். அதை முறையாக அணுகியிருந்தால், முறையாக தெளிவுபடுத்தப்பட்டிருந்தால், ஒருவர் மற்றவரோடு மனம் விட்டு பேசியிருந்தால் அதை முடிவுக்குள் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அப்படி செய்யாத காரணத்தினால் இறுதியிலே குடும்பங்கள் பிரிந்து போகிற நிலையை பார்க்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளினுடைய பிள்ளைகளான பேர பிள்ளைகளுக்கு கூட எங்களுடைய முக்கியமான உறவுகள் தெரியாத ஒரு நிலை இருக்கிறது. இது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு விடயமாகும். ஒருவருடைய பெயரை சொல்லும் பொழுது கூட அவர் இன்னாருடைய மகன், இன்னாருடைய இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார் என்று ஒரு 10-15 தலைமுறைகள் போகும். ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்களுடைய வாப்பா, வாப்பாவுடைய வாப்பாவைத்தான் தெரியும், அதுக்கு அங்கால் யார் என்றும் தெரியாது, அந்த குடும்பத்திலே பரம்பரை பற்றி தெரியாது. ஆனால் இது இஸ்லாத்திற்கு முரணான ஒரு விடயமாகும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த அடிப்படையில் இரத்த உறவுகளை பேணிக்கொள்வோம், குடும்ப உறவுகளை பேணிக்கொள்வோம். இது ஒரு இபாதத், இது ஒரு வணக்கம், இது அல்லாஹ்வுடைய கட்டளை, நபியினுடைய நடைமுறை என்பதை மனதில் உள்வாங்கி நாங்கள் எல்லோரும் செயல்படுவோம். குறிப்பாக தாய் என்கின்ற உறவும் தந்தை என்கின்ற உறவும் வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற மிகப்பெரிய அருட்கொடை. அந்த அருட்கொடைகளை பேணுவதன் மூலம் சுவர்க்கத்தில் நுழைகின்ற பாக்கியத்தை நாம் பெறுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ரப்பனா اغفر லனா வலிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. والحمد لله رب العالمين.